ஹாய், வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் முத்துராஜ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்த மடு வீக்கத்துக்கான சொல்யூஷன், அதாவது மருந்து. இது எப்படி தயார், எப்படி எல்லாமே அப் ரெடி பண்ணி போட்டேன், அது அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ இதில் போட்டிருக்கிறேன். இது கடந்த போன வாரம் மூ அதாவது மூணு நாளாக இது ரெடி பண்ணி, காலையில் பால் கறந்த உடனே ஒரு தடவையும், திரும்ப ஈவினிங் பால் கறந்த உடனே ஒரு தடவையும், மொத்தம் மூணு நாள் ஆறு தடவை போட்டிருக்கிறோம். இதோட கடைசியில் இதோட எவ்வளோ அழகாக இது வேலை செஞ்சுருக்குங்கிறத காட்டியிருப்பேன். இந்த இந்த வீடியோ வந்து ஏற்கனவே ஷார்ட்ஸில் உங்களுக்கு போட்டிருப்பேன், எது எது அப்ளை பண்ணேன், எது எது மிக்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறத. இப்போ எப்படி எது எது மிக்ஸ் பண்ணேங்க இப்போ காட்டுறேன். ஃபஸ்ட்டு கத்தாழை, ரெண்டாவது லெமனு, லெமனையும் கத்தாழையும் ஒரு மூணு லெமன் மேலே பிழிஞ்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் அடுத்து ஆட் பண்ணேன். இப்போ தாங்க மாடு ரொம்ப ரிக்கவர் ஆகி சூப்பராக இருக்குது. ம் இப்போ மஞ்சப்பொடி ம் பார்த்தீங்களா, அப்போ மூணுமே ஆட் பண்ணி கடைசியாக சாப்பீஸை நல்லா நுணுக்கி, இது வந்து இந்த வீடியோ வந்து மூணாம் நாள் எடுத்த வீடியோ. ஆமோஸ் தான் வீடியோ எடுத்தான். அதான் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சேக்காய் சேக்காய் எடுத்தனால அப்படி ஆயிடுச்சு. அவன் பேசிக்கிட்டே வீடியோ எடுத்தான், அதனால் கொஞ்சம் சேக்காயிடுச்சு. இப்போ சாப்பீஸு அவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த கற்றாழை வந்து நல்லா மையாக நுணுக்கம் தண்டி நல்லா நசிச்சு விட்டுக்கிட்டேன். நசிச்சு விட்டுட்டு ஆ அந்த அப்ளை பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது வந்து மூணாம் நாள் அப்ளை பண்ணது. நல்லா இப்போ நல்லா ரிக்கவர் ஆயிடுச்சு. இப்போ இந்த மூணு நாள் நல்லா அந்த ஒரு வாரம் லீவில் நல்ல நான் மூணு ரெண்டு மூணு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். அதை உங்களுக்கு கடைசியாக அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த பார்த்தீங்களா, நல்லா ஃபுல் ரிக்கவர் ஆயிடுச்சு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you thank you உறவுகளே, நன்றி.